அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அன்பு, கருணை, ஈவு, இரக்கம் பற்றி தயவு செய்து விளக்கம் கூறுங்கள். மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ஃபோன் இல்லை இல்லையா? என்ன காரணம்? என்ன காரணம்னா மக்கள் யாரும் அதை வாங்குறதில்லை. தங்கம் பார்த்தீங்கன்னா அந்த காலம் தொட்டு இந்த காலத்தில் எங்கே போனாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்? மக்கள் எப்பவுமே வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பொருள் மார்க்கெட்டில் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? மக்கள் அதை தொடர்ந்து வாங்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும். அன்பு, கருணை, ஈவு, இரக்கம் எல்லாம் மார்க்கெட்டில் இல்லை. ஏன்? மக்கள் அதை பயன்படுத்துவதில்லை. யாருக்கு வேணுது இல்லையா? ஏன் இப்போ தேடுறதுல என்ன தேடுறாங்க? எப்படி அடுத்தவனை ஏமாற்றி பணம் பறிப்பது, எப்படி சம்பாதிப்பது, அடுத்தவனுடைய வளர்ச்சியை தடுத்து அந்த இடத்தை நாம் எப்படி அடைவது, ஒருவருடைய சந்தோஷத்தை எப்படி கெடுப்பது, இந்த மாதிரி ஏதாவது கேட்டிங்கன்னா ஒரு 4 டிவி சீரியல் கூட எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா கூட புரிஞ்சு போயிடும். அதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஆனால் அன்பு, கருணை, ஈவு, இரக்கத்துக்கு ஆப்ஷன் கிடையாது. அப்போ ஏன் அது நம்முடைய சமுதாயத்தில் இல்லை அப்படின்னா அதற்கு மக்களுடைய ஆதரவு இல்லை. மனிதர்கள் அதை விரும்புவதில்லை, ஆதரவளிப்பதில்லை. ஏன் ஆதரவளிப்பதில்லை அப்படின்னா, மக்கள் இன்னைக்கு என்ன மனநிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, அதாவது அவன் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தால் அதை பணமாக மாற்ற முடியுமா அப்படின்னு பார்க்கணும். உங்களுக்கு அறிவு இருக்கா, அதை பணமாக மாற்ற முடியுமா அப்படின்னு பார்க்கணும். உங்ககிட்ட அழகு இருக்கா, அதை பணமாக மாற்ற முடியுமா? சினிமாவில் நடித்து பணமாக மாற்ற முடியுமா பார்க்கலாம். உங்ககிட்ட ஞானம், இசை ஞானம் இருக்கா, அதை பாடி கச்சேரிகளில் பாடி பணமாக மாற்ற முடியுமா? உங்களுக்கு நல்ல திடகாத்திரமான உடல் இருக்கா, அந்த உடலை வச்சு நீங்கள் வந்து ஒரு பவுன்சராக போய் கூட அதை பணமாக மாற்ற முடியுமா? அவ்வளோ ஏங்க, எனக்கு எதுவுமே இல்லை, நல்ல ஆரோக்கியம் இல்லை, வறுமையில் இருக்கேன், உடலில் வந்து கை கால் கூட இல்லை, பிரச்சனையில் அதையும் பணமாக மாற்ற முடியும், பிச்சை எடுக்க முடியும். அப்போ நீங்கள் ஆரோக்கியமாக அழகாக இருந்தால் அதையும் நீங்கள் பணமாக மாற்ற முடியும். உங்களிடம் எதுவும் இல்லாமல் நீங்கள் ஊனமாக இருந்தால் அதையும் பணமாக மாற்ற முடியும். இன்றைக்கு மனிதர்களுடைய மனநிலை இப்படி ஆயிடுச்சு. உங்களிடம் எது இருக்கிறதோ அல்லது எதை பணமாக மாற்ற முடியுமோ அதற்கு நாம் ஆதரவளிக்கிறோம், அதை வளர்க்கிறோம். அதுக்கு நிறைய மக்களுடைய ஆதரவு நிறைய இருக்கு. ஆனால் அன்பு, கருணம், ஈவு, இரக்கம் இவைகளை நீங்கள் பணமாக மாற்ற முடியாது.
எனவே யாரும் அதை விரும்புவது. இதுதான் காரணம். ஒரு அன்பை நீங்கள் பணமாக மாற்ற முடியாது, ஒரு கருணையை நீங்கள் பணமாக மாற்ற முடியாது, விற்க முடியாது. அன்பை எப்படி விற்பது? அன்பு இங்கே விற்கப்படும் எங்கேயாவது போர்டு பார்த்துருக்கீங்களா? விற்க முடியாது. அப்படியானால் எதற்குமே பிரயோஜனமாகாத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, விற்கப்பட முடியாத எதுவுமே உபயோகமற்றது. அந்த முடிவுக்கு மனிதர்கள் வந்துட்டார். ஆனால் மனிதர்களுக்கு நிம்மதியை தருவது எல்லாமே இந்த உபயோகமற்றது தான். இன்னும் சொல்லப்போனால் மனிதருடைய ஆன்மாவை நிறைப்பது இந்த உபயோகமற்றது தான். ஒரு மனிதனுக்கு அவனை நீங்கள் தங்கத்திலேயே அலங்குறீங்க, 3 நேரம் பிரியாணி கொடுங்க, அவனை சுற்றி பெண்களை விடுங்க, கொஞ்ச நாளே அவனுக்கு மனநிலை பாதிக்கப்படும். காரணம் என்னவென்றால் இவையெல்லாம் திகட்டக்கூடியவை, சலிக்கக்கூடியவை. ஒரு கட்டத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்புக்காக அந்த மனிதனுடைய மனம் ஏங்க தொடங்கும். இவையெல்லாம் எனக்கு வேண்டாம், அன்பு அன்பு அப்படின்னு அவன் தாகத்துக்கு ஏங்குபவனை போல பாலைவனத்தில் இருக்கிற மாதிரி ஏங்கிட்டு இருப்பான். அப்போது மனிதர்கள் இன்னைக்கு என்ன நினைச்சிட்டாங்கன்னா, தங்களை சுற்றி தங்களை அலங்கரித்துக் கொள்கிறார்கள், தங்களை புகழ்படுத்திக் கொள்கிறார்கள், பணத்தை மேலே மேலே தங்களை மேலே குவிச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த பணக்குவியலே அவர்களுக்கு அந்த மூச்சு திணறலை ஏற்படுத்துகிறது. அதாவது தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கழுத்தளவில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது தலைக்கு மேலே போயிடுச்சுன்னு வைங்களேன், உலகத்திலே விலை உயர்ந்த நீச்சல் குளம் இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு திராட்சை ரசத்துலேயே நீங்கள் குளிக்கிறீங்க, உங்கள் அழகுக்காக அழகை அதிகரிக்கக்கூடிய ஒரு திரவத்தில் உங்களை நீங்கள் மூழ்கடிச்சிட்டாலும் இது வரைக்கும் தான். அதுக்கு மேலே இறங்குனீங்கன்னா அதுவே உங்களுக்கு மூச்சு திணறல் உண்டாக்கிடும். எவ்வளவு உயர்ந்த மீனாக நீங்கள் ஒரு கோடி ரூபா கொடுத்து ஒரு நீங்கள் மீன் வாங்கினாலும் அது ரொம்ப விலை கொடுத்து வாங்கிட்டேன்னு சொல்லி அதை நீங்கள் தேனில் நீந்த வைக்க முடியாது. விலை உயர்ந்த மீன் என்பதாலே அது தேனில் நீந்தாது, தண்ணீரில் தான் நீந்தும். அதே போல தான் மனிதர்களும். நீங்கள் எவ்வளோ உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் உங்களால் உயர்ந்த விஷயங்களை நீங்கள் நீந்தி கொண்டிருக்க முடியாது. உங்களுடைய சுவாசத்திற்கு அது போதாது, அதில் நீங்கள் சுவாசிக்க முடியாது. அன்பு என்ற நீரில் மட்டும்தான் அந்த மீன் வாழும். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. எனவே அது இன்றைக்கு இந்த உலகத்தில் பற்றாக்குறையாக வறுமையாக மாறி போனது அது ஒன்று தான். எனவே தான் இந்த கேள்வி, பாருங்க, இதெல்லாம் நம்ம சர்வசாதாரண ஒன்றும் இல்லை. இப்போ இதே கேள்வியை, துக்கம் என்பது என்ன, வறுமை என்பது என்ன, துயரம் என்பது என்ன, பயம் என்பது என்ன, சாத்தான் என்பது என்ன, அந்த கேள்வி வரலையே. ஏன்? ஏனென்றால் அதை பற்றி நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். நம்மிடம் அது ஏகப்பட்டது இருக்கு. அன்பை பற்றியும் கருணையை பற்றியும் நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய அவலத்தில் மனித குலம் இருக்கிறது என்பது அவமானகரமானது. நாம் நரகத்தில் வாழ்வதற்கு இதுதான் சாட்சி. அன்பை பற்றி மனிதர் கேள்வி கேட்கிறார் என்றால், கேட்டு தெரிந்து கொள்ளும் நிலையில் இருக்கிறார் என்றால், மனித குலத்தினுடைய அவல நிலை பாருங்கள். அந்த மனிதன் என்ன கேட்டிருக்கணும்? துன்பம்னா என்ன, துயரம்னா என்ன, பயம்னா என்ன, வறுமைனா என்ன அப்படின்னா அப்போ அவனுக்கு அதை பற்றி தெரியல. ஆனால் மனிதனுடைய கேள்வி என்னவா இருக்கு? அன்பு என்றால் என்ன, என்ன சொல்றது? எனவே நம்மிடம் இல்லாத ஒன்றை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உலகத்தில் பாருங்க, எல்லா மனிதர்களும் என்ன சொல்கிறாங்க? நான் அன்பானவன், நான் அன்பை வழங்குபவன், இல்லைன்னா அன்பை தேடிக்கொண்டிருப்பவன், எல்லாம் என்னென்னமோ சொல்கிறாங்க. இந்த உலகமே அன்பு மயமானது, என்னை சுற்றி அன்பாகவே இருக்கிறது. ஆனால் யாருக்குமே அன்புன்னா என்னன்னு தெரியல. எனவே அன்பினுடைய வறுமை அப்படிங்கிறது மனித குலத்தில் அவன் பொருட்களில் செல்வந்தன் ஆயிட்டான். ஆடம்பரத்திலையும் சுகபோகத்திலையும் அவன் வளமை மிக்க மனிதனாக மாறிவிட்டான். ஆனால் அன்பை பொறுத்த வரைக்கும் அவன் வறுமையில் உழல்கிறான். உலகத்தினுடைய ஒன்றும் இல்லை, நரகங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அன்பினுடைய வறுமை தான் நரகம். சொர்க்கங்கிறது என்ன? அன்பினுடைய வளமை தான் சொர்க்கம். அன்பு எங்கே செழிப்பாக இருக்கிறதோ அந்த இடம் சொர்க்கம். அன்பு எங்கே வறுமையில் வாழ்கிறதோ அது நரகம். இறைவனுடைய நோக்கம் இந்த உலகத்தில் அன்பு செழிக்க வேண்டும் என்பது. சாத்தானுடைய நோக்கம் என்ன? இந்த உலகத்தில் துன்பம் நிலைக்க வேண்டும் என்பது. நல்ல விஷயங்கள் பேசுபவர்களை நாம் பாருங்கள், நல்ல விஷயங்களை பேசுகிறவங்களையெல்லாம் நாம் அவதூறு பேசுகிறோம், அவர்களை அழிக்க முயற்சி செய்கிறோம், அவர்கள் மீது நாம் சேற்றை வாரி இறைக்கிறோம். ஏன்? ஏனென்றால் கடைசி சொட்டு அன்பு கூட இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று நாம் முடிவு செய்து விட்டோம். ஒரு ஞானி என்பவன் இந்த உலகத்தின் கடைசி சொட்டு, கடைசி துளி, அந்த துளியையும் அழித்து விட வேண்டும். அந்த அன்பு இந்த உலகத்தில் இருந்ததற்கான எந்த அடையாளத்தையும் நாம் மிச்சம் வைக்கக்கூடாது என்பதுதான் மனிதனுடைய என்ற நோக்கமாக இருக்கிறது. எனவேதான் அன்பை பற்றி, கருணையை பற்றி, இரக்கத்தை பற்றி யாராவது பேசினால் அவர் மீது அவதூறு பரப்புகிறார்கள், அவர்களை அப்புறப்படுத்த நினைக்கிறார்கள்.
இதற்கு காரணம் என்னவென்றால் அவர்களுடைய வாக்கு அன்பிற்கானதல்ல, அன்பிற்கு எதிரானது. எனவே நாம் அன்பு இல்லாத தன்மை கொண்ட அதர்மம் கொண்ட மனிதர்களுக்கு வாக்களித்துவிட்டு அன்பை தேடிக்கொண்டிருப்பது என்பது முரண்பாடாகும். நீங்கள் அன்பு இந்த உலகத்தில் பரப்புவதற்கு முயற்சி செய்பவர்களுக்கு நீங்கள் எந்த வகையில் ஆதரவளித்தீர்கள்? அவருக்கு எதிராக நின்றவர்களோடு நீங்கள் தோள் கோர்த்தீர்கள், அவர்களுக்கு ஆதரவளித்தீர்கள். அன்பை பரப்புபவர்களுக்கு நாம் அவமானத்தை மட்டுமே அளித்தோம். எனவேதான் இந்த உலகத்தில் யாராவது அன்பை பரப்ப முயற்சி செய்தால் கூட அது தோல்வியில் முடிவடைகிறது. ஆனால் நான் ஞானத்தை வைத்துக்கொண்டு எப்படி அன்போடு வாழ்வதுன்னு சொல்லித்தர்றேன். எனவே இந்த உலகம் என்னை மதிக்காது என்பது எனக்கு நல்லாவே தெரியும். ஏனென்றால் நான் இந்த உலகத்தினுடைய அன்பிற்கு எதிரானவர்களுடைய மதிப்பை பெற வந்தவன் அல்ல, அன்பினுடைய மதிப்பை பெற வந்தவன். எனவே நான் ஒரு ஓரத்தில் ஒரு மூலையில் இருந்தாலும் அன்பு என் வழியாக தன்னுடைய இருப்பை காட்டிக்கொண்டே இருக்கும். எனவே அன்பு கருணை இந்த உலகத்தில் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அது ஒரு மூலையில் கிடக்கிறது. அது ஒரு ரொம்ப மெல்ல சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. அது குத்துயிரும் கொலையுருமா கிடைக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஐசியூவில் கிடக்குது. அதில் மூக்க டியூப்பெல்லாம் சொருகி அணத்துது. நாம் என்ன பண்ணுறோம்? அவுட் பேஷண்ட்டுக்கு பாலும் பழமும் கொடுத்து தலைவலி வயிற்று வலின்னு வந்தவருக்கு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணி அனுப்பிவிட்டோம். அன்புங்க ஐசியூவில் கிடக்கு. இதுதான் இன்றைக்கி அன்பினுடைய நிலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.